நெக்ஸ்ட்டு கனோ. சஸ்வந்த் வா. நிமிர்ந்து நில்லு, நின்று குதி. ஆ இடியான். ஆ என்னடா குதிக்க சொன்னா என்னம்மா போற? அடுத்த வாம்மா கிருத்திகா வாடா. ம் ஆ வெரி குட். ஆ நந்தனா வா. ம் அடுத்த வாடா. ம் ஜாம். நெக்ஸ்ட் வா சாய் வா. பாலகணேஷ் கிட்ட வந்து நின்னுக்க, கிட்ட வா. சாய் குதிடா, ஜம்ப் பண்ண. கிட்ட வா, கிட்ட வந்து ஜம்ப் பண்ண. என்ன அவ ஜம்ப் பண்ண பயந்துட்டு பண்றா. பாலகணேஷ் கிட்ட வா. பாலகணேஷ ஜம்ப் பண்ண. பாலகணேஷ் எந்திரிப்பா, ஏறு. ஆ ஜம்ப் பண்ணு. என்னடி இவனும் ஜம்ப் பண்ண பயப்படுறான்? குதி குதி, அப்படியே குதி, ஒன்றாவாது. ஆ அடுத்தது ராவணா. ராவணா ஜம்ப் பண்ணு, ஏறு. ஆ என்னடி எல்லாம் உருள்றா பேரல்றான்வ. அடுத்து வா சாகித்தே, ஏறு. ஆ அது மாதிரிதான் நல்லா அடிக்கிறல்ல எல்லாரையும், அதே மாதிரி குதிக்கணும். இப்போ ஏறு, நில்லு நில்லு நில்லு, ஏச்சு நில்லு, முத நில்லு. சீக்கிரம் ஜம்ப் பண்ற, இறங்க, ஏதாவது பண்ணுடா, ஏதாவது பண்ணு. இறங்கு, இல்லாட்டி இறங்க. சாகித்து இறங்கு. கயராவா அடுத்தது கயராவா. ஆ வெரி குட். அச்சோ அச்சோ. அடுத்தது மகிழனி. மகிழனி வா. ஆ ஏறு ஏறு ஏறு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்றா, ஏறு. ஆ very good. ஆ next. ஆ ஆ குதி குதிடா, குதி. அம்மாடி. ஆ ஓகே. அடுத்தது வா பவிஷ்கா வா. பவிஷ்கா வா.
வா. ஆ, ஏறி குதி. ஆ ஆ, நெக்ஸ்ட்டு. ஆ, வா வா, வந்து குதி. தள்ளி வா, தள்ளி வா, தள்ளி வந்து குதி. என்ன என்னம்மா சாணி மிதிக்கிறா? ஏறி குதிடா பவிஷ்கா, குதி, ஜம்ப் பண்ணு. என்னடி பண்றா அவ? என்னமோ டான்ஸ் ஆடுறா மேலே ஏறி. ஜம்ப் பண்ணுமா, ஜம்ப் பண்ணு, நீ ஜம்ப் பண்ணு. மா ரக்ஷனா, ஏ ரக்ஷனா, அவ கையை பிடிமா, கையை பிடிச்சி குதிக்க சொல்லுமா. வா. ஆ, ஓகே. அடுத்த மித்ரா வாமா. மித்ரா, ஜம்ப் பண்ணு, வா, சீக்கிரம் ஏறு. ஆ, ஓகே, வெரி குட். எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.